ஸோ இன்னைக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு சேலஞ்ச் வீடியோ தான் நான் உங்களுக்காக பண்ண போகிறேன்.
இந்தா வந்துட்டேன் ராசா.
நான் சேலஞ்ச் எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோலா சிப்ஸ்.
அவங்களுக்கு சொல்லிடு, நான் வந்துகிட்டு இருக்கேன்.
இதுதான் இன்னைக்கான சேலஞ்ச். இதுதான் இந்த பொங்கலுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு. இதில் யாரெல்லாம் இப்போ சாப்பிட போறாங்கன்னா நம்மளோட ராவணன்.
இந்த ராவணன் அப்படி என்ன சார்?
இவர் தான் கபிலன். அது மச்சான், ஓகேங்களா? கைப்புள்ள தான். அப்படிதான் காரமா இருக்கா இல்ல மட்டமா இருக்காங்கிறத நம்மளோட ஆளுங்க சொல்லுவாங்க.
இருங்க.
சேலஞ்சு ரெடியா இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கான ராவணன், இது உங்களுக்கான. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு தயிர் பாக்கெட்டு, காசு இல்லை பொங்கல் டைமில். ஸோ அதனால வீட்டில் இருந்த ஜீனி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்.
கவனித்தீரா? எதை மன்னா? இவன் பாடிய துதியை கவனித்தீரா? இல்லை மன்னா. நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒரு முறை பாடு.
ஜீனி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம், ஜீனி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம், ஜீனி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போது அவங்க ஓப்பன் பண்ணி சாப்பிட்ற ரெடியாக இருக்காங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ண ரெடியாக இருங்க. மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு போங்க. நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம். எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, நோ சப்ஸ்கிரைப் ஏன்? உங்கள் டைம்ல கொடுத்துட்டு போங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
சிப்ஸ் வந்து கடையிலலாம் எங்கேயும் கிடைக்காது, ஆன்லைனில் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து புக் பண்ணி தான் வாங்கணும். இதோட ப்ரைஸ் வந்து ஆன்லைனில் 249. ஸோ இப்போ வந்து எவ்வளோ ப்ரைஸ் வருதுன்னு தெரில. ஸோ வேணால் நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மச்சப்பா இதை சாப்பிடணுன்னா அது சில கண்டிஷன் இருக்குது. 5 நிமிஷம் சேலஞ்ச். தண்ணி குடிக்கக்கூடாது. இங்கே வச்சு தேன் மிட்டாய். நானும் நேற்று சாப்பிட்ட சைட் டிஷ் போக மீதி கொடுத்தா கையில்
டேய், இன்னைக்கு சரக்கா வந்து சைட் டிஷ் எந்து
காசு இல்லைன்னு இது எடுத்து திரும்பி உங்களுக்கு வெக்கமா இல்லை? சரி கவனி, இது வந்து ரொம்ப உலகத்துலேயே ரொம்ப காரமான சிப்ஸு. சாப்பிட்டா என்னன்னாலும் ஆகும், எப்படினாலும் ஆகும். உனக்கு ஓகே?
என்ன பயமுறுத்தணும்னு நினைக்கிறவன பயமுறுத்தி தான் எனக்கு பழக்கம்.
ஓகேவா?
என்னடா காரம் சாப்பிட மச்சான்.
சாப்பிடுவேன். ஓகே தானே?
5 நிமிஷம் நான் 10 நிமிஷம் நான் உட்காரவங்க ஐஸ்.
நல்லா
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நல்லா நல்லா கவனிங்க. 10 நிமிஷம் உட்காந்துருக்கான். அதுக்கு நீங்க தான் ஓகேங்களா? இது உனக்கு. அதான் நீங்க எப்படி? இது உங்களுக்கு ஓகேவா? காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும், எதையும் கண்ணு கலங்கும், மொய் புதுங்கும்.
நான் யாருன்னு எல்லாருக்கும் நிரூபிக்கிற நேரம் இது.
நாங்களாம் அணி அடிக்க போகும்போது மிளகா காய அடிச்சு போட்டோம்னா மருந்து மிளகா தூள் விட்டோம்னா
இதுல ஒரு கிலோ மிளகா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
1 கிலோ மிளகா வச்சுட்டு போங்க, நான் சாப்பிட்டு
ஆ
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஸோ இப்போ சேலஞ்சு ரெடி.
அதெல்லாம் பயப்படுவோம்.
ஸோ நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 பொங்கல் ஆஃபர். ஓகேங்களா? தோத்துட்டீங்கன்னா நீங்கள் ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுத்துக்கோங்க.
ஆ
ஆ
திருவிழாக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க. இங்க அடிக்கிற உரிமை சத்தம் மதுரை மெச்சி தெரு வரைக்கும் கேட்கணும்டா.
ஓகே. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ காய்ஸ், இப்போ வந்து கம்பெனி சார்பில் 2000 ரூபா இறக்கணும்னு அவங்க நினச்சிருக்காங்க. அது இந்த சிப்ஸை சாப்பிட்டு நாங்கள் ஒரு 10-5 நிமிஷம் உட்காந்துருந்தா கம்பெனி சார்பில் ஆளுக்கு 1000 ரூபா தராங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஜெயிக்கிறோம், நீங்கள் அதை பார்க்குறீங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
சரி வாங்க, முதல்ல பாக்ஸ் பிரிப்போம். என்னடா ஒத்தையில இருக்கு?
மச்சான், உனக்கு நீ அதிகமாக கொடுத்தா சாப்பிடுவ. அந்த ஒத்தையை சாப்பிட்டு நீ கெத்தா நில்லு. அப்புறமா நீ எது சொன்னாலும் நான் கேட்பேன். இந்த பையனே வச்சுக்க.
வாப்பா வாப்பா, ஜாக்ஸ் பேர் வாங்க.
உன் பேர் என்ன சொல்லு? ஜாக் ஸ்பேரோ தானே நீ? கேப்டன் ஜாக் ஸ்பேரோன்னு சரியா
போட்டுருவீங்களா? போடுறப்போ ஒரு டைமுக்கு 100 வாட்டி யோசிக்கோ. அப்புறம் சாப்பிட்டு இருக்காம அழுவக்கூடாது.
மாப்பிள்ள போடுறதுக்கு பதில்
வச்சுக்கையா, டப்பு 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 டப்புன்னு சுடும்.
என்ன சொல்ற? ஸோ ஆர்டர் வேணாம்.
என்ன சிப்ஸ் நீங்க ஏதோ காஞ்சி டப்பா
காஞ்ச டப்பா தான் இதுதான் சிப்ஸு. ஸோ உங்களுக்கு நல்லா இருக்கு. மச்சானுக்கு தான் தூள் ஆயிடுச்சு. இந்த சேஸ் போடுறதுலாம் கிடையாதா?
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார் சரிங்க சார்.
ஏன் பாட ரெடியா? சீக்கிரம்.
டைம்லாம் டைமர்லாம் வைக்கல.
டைம் வைக்கலாம் தெரியலப்பா. சாப்பிடணும் முதல் இதுல உள்ள போட்டணும். அப்படியே தூள் உள்ள போட்டுங்க நீங்களா?
ஸோ காய்ஸ், நம்மளது வந்து வெறும் தூள் ஆயிடுச்சு. மிச்சம் மாதிரி நம்ம சைடிஸ்க்கு எப்படி சாப்பிடணும்?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
Any feel?
சொல்றேன் இரு.
காலை பாயாசம்.
என்ன இப்ப
குழந்தைங்க வந்து இந்த சிப்ஸ் சாப்பிடக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. குழந்தை வந்து இதை ட்ரை பண்ணக்கூடாது.
என்ன
வாய்ஸே ஸ்டன் ஆகுது கொஞ்சம்.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா. விஷம் அப்படித்தானே இருக்கும்.
என்ன ராமனுக்கு மொழி பிதுங்குதா? என்ன பேச்சு? என்ன பேசுங்க தான் பேசினாதான் கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப தூங்கிட்டு இருந்தேன்.
ஆ.
சப்ப மாதிரி நாச்சு வந்தேன். காலையில் எனக்கு
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இல்ல இப்பதான் சொன்னீங்க அணில் அடிக்கும் போது நாங்களாம் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம். நீங்க என்ன
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எமோஷனல் ஆகாதீங்க.
என்ன உனக்கு வேர்த்து மூஞ்சில ஏன்? ஆஹா.
சுனாப்பானா நாக்கு நம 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 அரிக்கிறடா.
தண்ணியெல்லாம் கிடைக்காது. 5 நிமிஷம் டைம் ப்ளீஸ். டைம் என்ன? டைம் என்ன ஆகுது? மணி 47 வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இங்கே அளவு ஆரம்பிச்சாங்க.
அது வரைக்கும் கரெக்டாக தாங்காது.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
ஸோ பொங்கலுக்கு என்ன பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டீங்களா?
நீங்கள் தர காசுல இப்போ நாங்கள் பர்ச்சேஸ் போட போகிறோம்.
பர்ச்சேஸ் போட போகிறோம். என்ன இங்க காத்து துணி அடிக்குது.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போ.
உரைக்குதான் அதுக்கெல்லாம் பேக் 1000 ரூபா 2000 வச்சுக்கோங்க எனக்கு மட்டும்.
2000 ரூபாய். இன்னும் சிப்ஸ் ஒன்று இருக்கு, ட்ரை பண்ணுறீங்களா? நாளைக்கு. இன்னைக்கு மட்டும் தாங்குமா பாடி? நீங்க அழுவுவீங்க.
நீங்க அழுவல, கண்ணு வேர்க்குது.
நல்லா பாருங்க.
என் மச்சான் அழுவ மாட்டான்.
நீங்க அழுவுங்க.
வருதியா?
அழுவுறான்.
உரப்ப தானே அழுது, நான் ஏன் அழுவுறேன்?
உங்க கண்ணு செவக்கு. விஜயகாந்தெல்லாம் பார்க்க முடியுது.
செவக்கலங்க, நேற்று அடிச்ச போதேன்னு தெரியாம இருக்குங்க. அதில்
அழுவுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
Gabbar, you cried, it's over. Don't fool around.
ஏய், இல்லடா.
அழுவலன்னு அழுவாத.
என்னடா நீ இப்படி அடம் பிடிக்கிற நீ?
செவக்குதுங்க.
ஸோ நீங்க ட்ரை பண்றீங்களா? ட்ரை பண்றியா?
நீங்களா யாருடா? How do I tell you?
ஏய், இது வெத்தலை பாக்கு இல்ல, போட்டு டைட் இருக்கு. இது வெத்தலை பாக்கு இல்ல.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
தூளை ஏற்ற கொடுத்து போட்டா துண்டு போடுவேன்.
தமிழ் தெரியுமா இல்லை தமிழ் தெரியாது?
ஒண்ணு வேணாம், நக்கி மட்டும் பாரு, ஒரு வேணாம்.
சும்மா நக்கி மட்டும் சும்மா அதை விட்டு அதை எடுத்து
ஒரு ஆட்டு ஆட்டி வச்சு வாயிடு.
மாமா அங்கே இல்லை, ராம்ட பெண்ணில்.
ஏய், உனக்கே ஏற்கனவே வீக்ஸ் இருக்கு.
அப்படின்னு இல்லை.
என்ன
நல்லா இருக்கா?
தண்ணி கேப்பியா எப்படி?
அழுதுட்டான்டா.
என்ன தண்ணி கேப்பியா எப்படி?
சரக்கு அடிக்கும் போது தான் எனக்கு ஒரு தொழில் சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும் நினைக்கிறேன்.
இன்னைக்கு ஒரு புட்டி எல்லாரும் வாங்க. இப்ப சொன்னியா, அது வாசமான பேச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரக்கு அடிக்கிறப்ப இந்த சைடிஸ் வேணும் உனக்கு. இப்ப சைடிஸ் இருக்கு, சரக்கு இல்ல. இதான் நம்மளோட கருத்து.
என்ன போட்டீங்களா இல்லையா? நல்லா இருக்கா?
நக்கி நக்கி பாத்துரு இரு.
போடான்னா போடு போடு மட்டும் தான் ஆடணும். மத்த பொருள் எடுத்துட்டு போய் மட்டை வச்சு விடணும்.
ஃபுல்லா சாப்பிடுங்க ஏன் நல்லா இருக்கும். வெத்தலை பக்கமாக தான் இருக்கும். போட்ட வாய் சாப்பிடும்.
இன்சூரன்ஸ்ல எதுவும் போடவே இல்லை.
இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம் விடு. ஏற்கனவே ஒண்ணு உயிருக்கு
முன்னாடியே வீடியோ சொல்லியாச்சு, இதுக்கும் கம்பெனிக்கு எந்த தோஷம் இல்லைன்ட்டு.
சோலி முடிச்சு.
ஸோ குழந்தைங்களை பக்கத்தில் வச்சு இந்த விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்க. எங்க பாருங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
காது ஏதோ எரியிற மாதிரி இருக்கு.
காது எதையாது
தண்ணி ஊத்தி அமைக்கவா மச்சான்? தண்ணி ஊத்தி அமைக்கவானா? எரிஞ்சா
அதுதான் எரியல ப்ரோ, தொண்டை அடிக்குது.
நான் வேணா குச்சி
காது அடிக்குது.
பயமா எனக்கா?
இதுதான் எனக்கு பண்ணுது. மற்றபடி காரெல்லாம் ஒன்றும் அவ்வளோவா கிடையாது.
உங்களுக்கு என்ன உனக்கு என்ன ஆகுது?
பேசவே முடியல, ஸ்டன் ஆகுது.
ஆமா.
காரம் இல்ல.
காரெல்லாம் இல்லப்பா.
இல்ல.
காரம் ஆனா உரைக்குது.
ஆமா, உரைக்குது.
அதான் கருத்து.
காரெல்லாம் ஒண்ணும் இல்லை. ரொம்ப
இதுக்குதான் கேட்டேன், என்னை எங்க கூட்டு போறீங்க, எங்க கூட்டு போறீங்கன்னு.
தூங்கிட்டு இருந்தேன்.
ஸோ இது பொங்கல் கிஃப்ட் எப்படி இருக்குங்களா? இருக்கா இந்த பொங்கல் கிஃப்ட் இது எப்படி இருக்கு?
ரிசல்ட் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண சொல்றேன்.